ஏய் வீடா போறியா? என்ன பண்ற? ஓடாச்சு.
எல்லாத்துக்கும் மீன் இருக்கு, எல்லாத்துக்கும் மீன் இருக்கு.
ப்ரோ, என்ன மீன் இருக்கு?
ப்ரோ நெய் மீன் இருக்கு, கட்லா இருக்கு, பாறை இருக்கு, மத்தி இருக்கு, நெத்திலி இருக்கு, அயில இருக்கு, ஊளி இருக்கு, சங்கரா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம போன்லெஸ் சில்லி இருக்கு.
நம்ம திருப்பூர்லயே ரொம்பவே சுவையான மீன் வறுவல் கிடைக்கக்கூடிய ஒரு கடைக்கு தான் மக்களை இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். இந்த கடையில ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா மீன் வறுவல் தாறுமாறா இருக்கும். அதுல இவங்க சொந்த தயாரிப்பு மசாலா யூஸ் பண்றதுனால டேஸ்ட் சூப்பரா இருக்கு. அது கூட கொடுக்கக்கூடிய அந்த பெப்பர் வாய்ப்பே கிடையாது மக்களே. வந்தோடனே நமக்கு தேவையான மீன் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்மளோட ஃபேவரட் மீன் எல்லாத்துலயும் ஒன்னு ஒன்னு சொல்லியாச்சு மக்களே. எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. சுட சுட எல்லா மீனும் எடுத்து பொரிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மீன் மக்களே, அந்த மீனை எண்ணெயில பொரிக்கும் போது ஒரு வாசம் வரும் பாருங்க. அடடடடா, அடிச்சுக்க வாய்ப்பே கிடையாது. நம்ம பசங்களாம் எப்படி வெறி கொண்டு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. அதுலயும் நம்ம காக்காலாம் விட்டா மூக்கிலே உறிஞ்சிருவானாட்டு அந்த குறுகுறுன்னு பாக்குறா. ஒரு வழியா நம்மளோட மீன் எல்லாத்தையும் தரமா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. உண்மையா வறுத்த மீனை பார்க்கும் போதே வாயில எச்சி ஊறுது மக்களே. கம கமன்னு ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அதுலயும் பெப்பரை தூவி மணக்க மணக்க கொடுத்தாரு. இன்னைக்கு அடிச்சு நாக் அவுட் பண்ண போறோம் மக்களே. இன்னைக்கு கொஞ்சம் கொடூரமா தான் சாப்பாடு இருக்க போது, கண்டுக்காதீங்க. காக்கா அடிச்சு நகர்த்த ஆரம்பிச்சிட்டா. இங்க பாருங்க, தட்டப்படலாம் இன்னைக்கு விருந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கடையோட மோஸ்ட் ரெக்கமெண்டட் ஐட்டம் பாத்தீங்கன்னா இந்த போன்லெஸ் சில்லி தான். சூப்பரா இருக்கு மக்களே. நம்ம கோலார் தான் ஃபர்ஸ்ட் எடுத்து சாப்பிட்றோம். உண்மையா தாறுமாறான டேஸ்ட் மக்களே, சான்ஸே கிடையாது. கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம பொருள் முழு மீனா தான் கடிப்பேன்னு சொல்லிட்டு முழு மீன் எடுத்து கடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. ஆரம்பத்திலே சொல்லிட்ட மக்களே, கண்டட்டு கொஞ்சம் கொடூரமா தான் இருக்கு. எப்படி கடிக்கிறாங்க பாருங்க. நாங்கெல்லாம் மனித இனத்திலே சேர்க்க முடியாது, அந்த வெட்டு வெட்டிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் பொருளுக்கும் எனக்கு மீனுனா உயிர். அடிச்சு நாக் அவுட் பண்ண நாக் அவுட் பண்ண மீன் கொடுத்துட்டே இருக்காங்க. உண்மையாவே வாய்ப்பே கிடையாது மக்களே. நல்ல டேஸ்ட், எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம கோலாறுலாம் மீன் சாப்பிட்டானா அந்த கடையில மீன் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். கைஸ், ஒரு வழியா நம்ம ரவுண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எதுல இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியல. எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்க. எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணா விட்டு சாத்த வேண்டியதுதான். அடடடடா, ருசியோ ருசி மக்களே, வாய்ப்பே கிடையாது. ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பாறை மீன் ரொம்ப சூப்பரா ஜூசியா இருக்கு மக்களே. அடிச்சு நவத்திட்டேன் நான். உட்ல விட்டு முழு மீனா தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. மொத்தமா சொல்லணும்னா இந்த கடையில உண்மையா சூப்பரா இருக்கு. ஒர்த்தான கடை தான். நீங்க கொடுக்குற காசுக்கு உண்மையா ஒர்த்தா இருக்கு. அதுலயும் மறக்காம இவங்க கொடுக்குற அந்த பெப்பர் பெப்பரை போட்டு சாப்பிடுங்க.
டேஸ்ட் ருசி எல்லாமே சூப்பருங்க. எல்லா மக்களும் வாங்க, சாப்பிட்டு பாருங்க, ருசியா இருக்கும்.
அண்ணா சத்தியமாவா?
சத்தியமா.
நம்ம கடையோட பேர் பார்த்தீங்கன்னா Kadalthai Fish Centre. இந்த கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அபிராமி தேட்டர் ரோடு இருக்கு இல்லைங்க, போயம்பாளையத்தில். அங்கிருந்து நேராக வந்தீங்கன்னா குருவாயூரப்ப நகரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. கடைசி மீன் கடை தாறுமாறா இருக்கும். மறக்காம சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க டேஸ்ட்டை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கடையில் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டவங்க மறக்காம இப்பயே வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க.